எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவு எடுத்திருக்கோம். இதுவும் வந்து நம்ம பிளான் பண்ணி போல் தற்செயலாக போனது, கிடைச்சிது, எடுத்துக்கிட்டேன். நான் என்னோடய வேலைக்காக வேறு வேலைக்காக நான் போயிட்டுருக்கும் போது பார்த்தேன். இதே போல் இந்த வாய்க்காலில் கொடை வச்சு காலையில் நான் பார்க்கும்போது நிறைய கொடை தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டிலாம் ரெடி பண்ணி இப்போ வச்சுருக்காங்க. நான் ரிட்டன் வேலையை முடிச்சுட்டு வந்தேன். மதியானம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி இருக்கும். அந்த டைம்லேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் மீன் பிடிச்சிருந்தாங்க. என்ன எப்படி பிடிக்கிறாங்கன்னு கிட்ட போய் பார்த்தா, இப்போ புதுசாக ரெண்டு நாளுக்கு முன்னாடி மழை பெஞ்சுதுங்க திடீர்னு. அந்த மழையில் வாய்க்கால்லாம் நிரம்பி அணைக்கட்டு வழியாக தண்ணி இந்த வாய்க்காலில் நிரம்பி வழியுது. அதில் இந்த மீன்லாம் அங்கங்கே தேங்கி இருக்கிற மீன் இல்லை அணைக்கட்டில் இருக்க மீனான்னு தெரில. இந்த பாலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி வெளில வருது பார்த்தீங்கன்னா, அதில் தாவி குதிக்குது மேலே. அங்கே பாருங்கள், பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எல்லாம் என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெறும் கெண்டை குஞ்சாக மேயுதுங்க. சின்ன சின்ன மீன் நிறையா மேயுது. அதை பிடிக்கிறதுக்கு விரால் மீனும் குறவை மீனும் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல சைஸுங்க, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் குறவு மீனும் விரா மீனும். விரால் மீன் நிறையா பாஞ்சிருக்குது பாருங்க. ஒருத்தர் எடுக்கிறாரு பாருங்க, அது விரால் குட்டி சின்னதாக. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கெண்டை மீனில் கெண்டை குஞ்சு தான் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் ஏன் விடுவானுன்ட்டு அங்கே வழியில் வண்டியில் போயிட்டு இருந்தவர் அவர் ஒரு கவர் வச்சுட்டு இந்த மீனெல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நல்ல ஒரு அந்த பேக்கில் ஒரு ஹாஃப் பேக்கு அவர் பிடிச்சிட்டு கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து சரி ரொம்ப நேரம் எடுக்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணியிருந்து பார்த்துட்டு இருந்தேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய மீன் விரால் மீன் பாயும். அதை நீங்கள் பார்க்கும் போதே நல்ல ஒரு ஜாலியாக இருக்குங்க. எனக்கே ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணிங்கன்னா எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க மக்களே. வீடியோ போடுவேன், அதுக்காக
அதுதான் அதுதான். எதுங்க
வீடியோ வீடியோ போடுவேன் சேனலில்.
வீடியோவுக்கா? இது பெருசு விரால யூடியூப்பில் போடுங்களா?
ஆ
சரி, ஒரு கிலோ வருமா தலை விராலா?
வரும்.
வரும் வரும்,
முக்கால் கிலோ வரும். ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோ வரும் சார். சரி, அதை வாங்க. ஆ அண்ணாச்சி குஞ்சு மீட்டருங்களா?
இது எடுங்கண்ணா.
இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நல்ல மெயின் ரோட்டில் இருந்த வாய்க்கால் இருக்கிறதுனால போகிற வரவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு சூப்பராக ஒரு கண்குள்ளா காட்சியாக இருந்ததுங்க. எல்லாருமே பைக்கை நிறுத்திட்டு வந்துட்டாங்க. என்ன பண்ணுறாங்க, ஒரே கூட்டமாக இருக்கே அப்படின்ட்டு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷமாவது நின்று அந்த இடத்துல இதை வேடிக்கை பார்த்துட்டு தான் போகிறாங்க. சில பேர்லாம் கிளம்புறதுக்கு மனசே வர மாட்டேங்குது. நம்மளும் இந்த மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி உள்ளே இறக்கிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்துட்டு நின்னாங்க நிறைய பேர்.
எல்லாரையும் தான். இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க. அங்கே பாருங்க, அதில் ஒரு விரால் மீன் வந்து விழுந்துருச்சு, நல்ல சைஸு. அதை அந்த அண்ணன் தான் இப்போ வந்து எடுத்துருவார், கையில் பிடிச்சி எடுத்துருவார். திறந்து பார்த்துக்கிட்டே இருங்களாம். சரியான காமெடி. காமெடின்னு சொல்கிறது நமக்கு பார்க்குறவங்களுக்கு காமெடியாக இருந்துச்சு, ஆனால் அந்த மீனை பிடிக்கிறவங்களுக்கு தான் அது எவ்வளோ ட்ராஜடியாக இருக்கும்னு அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். பார்த்துட்டே இருங்க. அவர் அவர் எவ்வளோ கேர்லெஸ்ஸாக பிடிக்கிறாரு பாருங்க. விரால் மீன்லாம் எப்படி வழுக்குவாங்க பாருங்க. அவ்வளோதான், துள்ளி விழுந்துருச்சு. அந்த ஓரத்தில் செடி மேலே தான் விழுந்தது. அது அப்படியே கீழே இங்கே பாருங்க, அந்த வாய்க்காலில் பெரிய வாய்க்கால்லேருந்து அந்த சைடில் அந்த பைப்பு வருது பார்த்தீங்களா, அதில் சின்ன வாய்க்கால், அதில் கிராஸ் ஆகும் தண்ணி. கீழே மீன் இறங்கிடுச்சு, ஓடிடுச்சு தண்ணியில். விட்டுட்டார் மீனை. அவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பார்த்து ஒழுங்காக எடுத்துருந்துருக்கலாம், நல்லா பிடிச்சிருந்துருக்கலாம். நல்ல சைஸ் விட்டுட்டார். இது இந்த இவர் விட்ட நேரத்தில் இந்த பசங்க ரெண்டு பேரும் அந்த தட்டியை கீழே இறக்கல. அது நான் வீடியோவில் சரியாக ரெக்கார்ட் ஆகல. அந்த சைஸோட நல்ல பெரிய சைஸ் மீன் டக்குன்னு பாஞ்சிருச்சுங்க. அவங்க உடனே அந்த தட்டியை கீழே இறக்கியிருந்தாலாவது அந்த மீனாவது விழுந்திருக்கும். அதுவும் மிஸ்ஸு. பயங்கர இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருந்ததுங்க ஒன்று ஒன்றும்.
அப்படியே கெண்டை குஞ்சு அதில் கொடுக்கலடா அவருக்கு. என்ன ஏதோ ஒரு பெருசு விந்தா தூக்கிட்டே அப்படியே அவருக்கு அள்ளி கொடு கெண்டை குஞ்ச. நமக்கு வீல வீல
அப்படியே பாருங்க, இந்த சைடு கொஞ்சம் தள்ளி வந்தேன். எவ்வளோ மீன் அங்கே மீது பாருங்க. அங்கே பாருங்க, குட்டி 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 அவ்வளோ மீனுங்க. பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருந்தது. இது இந்த சின்ன சின்ன மீன் இவ்வளோக்கும் மேயறதுனால தான் அந்த இடத்துல அவ்வளோ விரால் மீன். அங்கே பாருங்க, துள்ளுது பாருங்க, அவ்வளோ விரால் மீன் வந்துட்டு இருக்கு. ஃபுல்லாக இந்த மீனை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு தாங்க அவ்வளோ வந்துட்டு இருக்கு. அவ்வளோ விரால் மீனும் குறவு மீனும் அந்த இடத்துல அப்படி மேயுதுங்க. நல்ல பெரிய சைஸ். இவங்க ஆக்சுவலாக ரெண்டு நாளாக பிடிச்சிட்டு இருக்காங்களாம் இந்த வாய்க்காலில் தண்ணி வர ஆரம்பிச்சுலேருந்து. நேற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு பிடிச்சிட்டு போனாங்க. பெரிய பெரிய விரால் மாட்டுச்சு, இன்னைக்கு தான் கொஞ்சம் கம்மியாக மாட்டுது அப்படின்லாம் சொன்னாங்க நிறைய பேர். அவர் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பாருங்க, குட்டி குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக மேயுது பாருங்க.
பாருங்க, நெக்ஸ்ட் எடுத்து வருவாங்க பாருங்க. நைட் ஷிஃப்ட் ஆகுங்க. நீங்க நம்மளும் நைட்டுக்கு வர்றது.
ஆ, அதில் ஒன்று ஊந்துருக்கு பாருங்க.
அதெல்லாம் உள்ள போய் அடிக்ட் ஆயிடுச்சு.
அதுக்காக தான் செடி போட்டு வச்சிருக்காங்க.
அங்கே நம்ம சாட்சிங்கண்ணா கூட அப்படியே அப்படியே வச்சுட்டு இருக்க என்ன பொறுமையாக கீழே
நல்ல மீன் இருக்கு போல. இது ஆழம் கம்மி தானே இது?
சாயங்கால டைம்ல இன்னும் அதிகமாக விழும்.
ஆ, அங்கே பாருங்க. ஆஹா, ஜஸ்ட் மிஸ்ஸு.
அதெல்லாம் யாருமே தப்பு இல்லை.
என்ன எடுத்து ரொம்ப டிவியில் போடணும்.
இல்லை, வீட்டுக்கு போட நீங்க போட போட்டு நல்லா
டிவியில் நல்லா பக்காவாக ஹெட்டில் வர மாதிரி போடு.
அது ஒரு வேற.
ஆஹா,
அமுக்கு அமுக்கு.
விட்றாதீங்க, பிடிச்சிருங்க. அதில் ஒன்று விழுந்துருக்கு. ரோட்டுக்கு போய்ட்டு போய் நல்ல நல்ல வீடியோக்களை நான் போட்டுகிட்டே இருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நானும் கண்டினியூஸாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் ஷேர் பண்ணுங்கள். பாய்.